ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரெட்டு உருளைக்கிழங்கை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அங்கே வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை கட்டிகள் இல்லாமல் நம்ம துருவிக்கலாம். மசிச்சும் செய்யலாம். மசிச்சு செய்யும்போது நம்மளுக்கு கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி துருவி செய்யும்போது நல்லா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி வேக வச்சு உரிச்சிட்டு இந்த மாதிரி சிப்ஸு கட்டியில் துருவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கட்டிகள் இல்லாமல் துருவியாச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பூண்டு, வெங்காயம், பூண்டு இஞ்சி ரெண்டையும் வதக்கிக்கலாம். நீங்கள் இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாயை சேர்க்காதீங்க, ஏன்னா அது கடிக்கும் போது உரைக்கும். அதனால தான் நானும் சேர்க்கல. வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ண கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாங்க, முக்கால்வாசி வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கரம் மசாலா. மசாலா பொருள் போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போடுங்க, இல்லைன்னா கருகிடும். இது கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ரெட்டில் வைக்கும்போது கட்டியாக இருந்தால் தடக முடியாது.
மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். இது கூட கொத்தமல்லி தூவிக்கோங்க. நான் வதக்கும் போதே போடும்போதும் போடுறதுக்கு மறந்துட்டேங்க. இந்த சூடோடையே இது கிளறி விட்டுருங்க. மைதா மாவு எடுத்துக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். காஞ்செடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ரொம்பையும் திக்காக கரைச்சிடாமல் ரொம்பையும் தண்ணியாக கரைச்சிடாமல் ஒரு மீடியமாக கரைச்சிக்கோங்க. ப்ரெட் எடுத்துக்கலாம். ப்ரெட்டில் நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை எல்லா பக்கமும் பரவுற மாதிரி தடவிக்கலாம். ப்ரெட்டை இப்போ நம்ம 3ஆக கட் பண்ணிக்கலாம். நான் ப்ரெட்டை கட் பண்ணியிருக்கேங்க, 3 துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவில் போட்டு எடுத்துக்கலாம். மைதா மாவில் போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டு இங்கிட்டு ப்ரெட் தூளில் மேலே ப்ரெட் தூளை தூவிக்கங்க. அதாங்க. இதேமாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதேமாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணினதை நம்ம பொரிச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சமாக ஆயில் விட்டு தான் போட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் ஃபுல் நிறைய எண்ணெய் ஊற்றியும் பொரிச்சும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் எண்ணெயில் பொரித்து சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. அதேமாதிரி அதனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சது தான் இல்லையா. இது கலர் மாறணுன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
போட்ட உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆனோன்னு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அதேமாதிரி அடுப்பை ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா நம்மளுக்கு கருகிடும். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக செஞ்சாச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய்.